சிவபெருமான் ஆடியது வந்து Therukoothu, அதை பார்த்து நாங்கள் ஆடுவது தெருக்கூத்து.
வெறும் தென்னங்கீத்து வச்சு கூத்து கற்றுக்கின்னு தென்னை ஓலையை வந்து முடியா வச்சு கூட கற்றுக்கின்னு கூத்தாடிருக்கேன்.
என்னை பொறுத்த வரையும் ஒரு பாத்திரம்னா ஒரு கர்ணன்னா கர்ணனா செய்வேன், இரணியனா இரணியனா செய்வேன்.
நாடகத்துக்கு வந்து அதுக்கப்புறமா நல்ல ஒரு ட்ரெஸ் ட்ரெஸ் போட ஆரம்பித்தேன். நல்ல ஒரு பேர் எடுத்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் தம்பிங்களாம் மதிக்க ஆரம்பித்தாங்க. எங்கள் அப்பாவை நல்லா மதிக்க ஆரம்பித்தாங்க.
இந்த கூத்துன்றது ஒரு குடும்பம். இந்த குடும்பத்தில் பொட்டி, மிருதங்கம், தாளம், முகவீணை எல்லாம் இருக்கணும். ராஜா இருந்தால் மந்திரி இருக்கணும், மந்திரி இருந்தால் காவலாளி இருக்கணும், மந்திரி இருந்தால் ராணி இருக்கணும். இப்படிலாம் இருந்தால் தான் ஒரு கூத்து, ஒரு குடும்பமாக இருந்தால் தான் அந்த கூத்து நடக்கும். இல்லைன்னா கூத்து ராஜா இல்லைன்னா அன்றைக்கி கூத்து ஆட முடியாது. ஒரு பொட்டிக்காரர் இல்லைன்னா கூத்து ஆடுறதுக்கு நல்லா இருக்காது. மிருதங்கம் மட்டும் வாசித்து கூட நான் நடிச்சிருக்கோம். ஆனால் எல்லாம் சேர்ந்து இருந்தால் கூத்து சிறப்பான முறையில் நடத்தலாம்.
கூத்துக்கலையில் வந்து ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னே தான் வந்து இந்த பண கஷ்டம்லாம், இந்த கூத்து கட்டினா வந்து அதாவது ரொம்ப காசுலாம் எதிர்பார்க்க முடியாது ஒரு கலைக்காக. இப்போல்லாம் வந்து பண கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. பண கஷ்டம்லாம் நல்லா நமக்கு போதுமான அளவுக்கு இதில் ஒரு வருமானம் வருது.
பக்கத்து கிராமத்தில் ஒரு கூத்து ஆடிருந்தாங்க. அந்த கூத்தை போய் பார்த்ததுமே எங்கள் ஊர்லேயே ஒரு பதிமூணு பேர் சேர்ந்து ஒரு கூத்தை கற்றுக்கணுங்க. முதல் முதல் இரணிவிலாசன்ற கூத்து கற்றுக்கணும். இந்த கூத்தை கற்றுக்கின்னு ஒரு முந்நூறு ரூபாயில ஒரு நாடகமே போய் ஆடி இருக்கோம் நாங்கள் அந்த காலத்தில். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்த கூத்து, ரெண்டாவது கூத்து இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு போய் ஆடி இருக்குங்க. இன்னைக்கு ரேட்டு கணக்கு போட்டு பார்த்தா எங்கேயோ போகுதுங்க.
இதான் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னே எங்கள் அப்பா ஆடினாங்க. அப்போல்லாம் வந்து இந்த டான்ஸுன்றதெல்லாம் கிடையாது. பாட்டு பாடுவாங்க, சும்மா சுற்றி வருவாங்க, அவ்வளோதான். அப்போ சுற்றி வருவாங்கன்னு சொல்ல அப்போ அவங்க பேசுறது என்னன்னா, அப்போ அந்தளவுக்கு நாகரிகம் இல்லை, அவங்களுக்கு அடி போட தெரியாதுன்றதும் ஒன்று. என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ ஒரு ராணி போய் ஆடுமா, ஒரு மகாராணி போய் எகிரி எகிரி ஆடுமா, மகாராணின்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. இப்போ நாளடைவில் வந்து இப்போது எங்களுடைய காலத்தில் வந்து டான்ஸ் தான். அன்றைக்கி வந்து இருந்தது ஒரே டான்ஸ் தான், ஒரே ஒரு அடி தான் போடுவாங்க.
இப்போது இப்போ இன்றைய தினத்தில் வந்து பதினோரு விதமான அடி இருக்குது. பதினோரு தாள் பதினோரு விதமான அடி இருக்குது. அந்தளவுக்கு வந்து கூத்துக்களை வாழ்ந்துனார். இப்போ வர்றது எல்லாமே டான்ஸ் போடுறது தான். கூத்து கூத்தில் வர்றது எல்லாமே. அப்போல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வசனம் கற்றுக்கின்னு, பாட்டு கற்றுக்கின்னு, அப்புறம் கூத்துலாம் ஆடி ஒரு நாலு அஞ்சு ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்தால் தான் அந்த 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 ஒரு அடியே கற்றுக்குவாங்க, போகிறதுக்கு வரும். இப்போ வர்றது எல்லாமே முதல்ல ஸ்டார்டிங்கே அடி தான்.
இந்த கலை வந்து தெருக்கூத்து கலை வந்து உங்களுக்கு எல்லாரும் கலைஞர்கள்லாம் உயிர் போன்றது. இந்த உயிரில் எப்படி இந்த உடம்புல எப்படி அந்த உயிர் ஓடிங்குதோ அந்த மாதிரி தெருக்கூத்து கலை எல்லாமே சிறப்பாக நடிக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. எனக்கும் அதே மாதிரி தான், நல்லா மக்களுக்கு வந்து சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு நாங்கள் தெருக்கூத்துல ஆட சொல்ல எல்லாரும் ஒருத்தர் கூட எழுந்து போகிற அளவுக்கு பண்ண மாட்டோம். காமெடிக்கு காமெடி, அவங்களுக்கு சேர வேண்டிய அறிவுரைகள், இந்த மகாபாரதத்தில் என்ன நன்மை தீமை அதெல்லாம் அவங்களுக்கு நேர்முகமாக போய் சேரும்.
இந்த நடிப்பு வந்து இன்னைக்கு நான் நடித்து மக்களை சிரிக்க வைக்கிறேன்னா எனக்கு அந்த சிரிப்பே ஒரு ஆனந்தம் தான். இந்த சிரிப்புன்றது மக்களுக்கு நோய் நொடி வராதுன்னு பெரியவங்களாம் சொல்லியிருக்கோம். வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போயிடணும். அந்த சிரிப்பை காட்டணும், மக்களெல்லாம் வந்து ரசிக்கணும். காலையில் எழுந்து என்னை வந்து இந்த போறாரு பார், இவர் கட்டிக்கார். சில ஊரில் பப்பனுன்னு சொல்லுவாங்க, சில பேர் காமெடியன், சில பேர் எது அதாவது இந்த காமெடியனை பற்றி ரொம்ப சிறப்பாக பேசுவாங்க. அதெல்லாம் ஒரு மன மகிழ்ச்சி.
ஒரு பெண் நடந்தால் இந்த பூமிக்கே நடக்கூடாது.
அது நோவாத நடக்கிறது என்ன பொருளுமா?
பதவி போல் நடந்து வரணும் மாதவன்.
பதுமை போல எப்படி எப்படி அம்மா பார்த்துக்கிறேம்மா.
எப்படி நடந்து வரணும்? ஏய், அண்ணன் பறவை பார்த்திருக்கிறியா?
தீபாவளிக்கு ரெண்டு புடிச்சு வச்சுக்கிறேன், அறக்க போறேன்.
ஆனா நாக்கள் தர்க்கப்பட்டு கொளுத்தோம்.
என்னம்மா?
இது மாதிரி அக்கிரம வேலை சேர்த்தால் தான் அந்த நாட்டுல அண்ணன் பறவை கிடையாது. இப்போ
ஏம்மா ரெண்டே நான் ஒரு ஐநூறு பறவை இருந்தது, அதில் ரெண்டு குடும்பம் வாங்கியாந்து வச்சுக்கிறேன்.
இப்போ வந்து நிறைய பேர் வந்து குந்திருப்பாங்க. அவங்க வந்து நாங்கள் ஆடுற ஆட்டத்தை பார்த்துட்டு அவங்க வந்து மகிழ்ச்சியாக சிரிப்பாங்க, குலுங்கி குலுங்கி சிரிப்பாங்க. ஏன்னா அந்த சிரிப்பு வந்து மக்களுக்கு வந்து யாராலும் கொடுக்க முடியாது. அதெல்லாம் நான் பார்க்க சொல்ல, ஓஹோ மக்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய சிரிப்பெல்லாம் நம்ம கொடுக்குறோமா, நம்மளால இவ்வளோ பேர் சிரிக்கிறாங்களா அப்படின்றத இன்னும் நல்லா பண்ணணும், அவங்கள நல்லா சிரிக்க வைக்கணும், நல்ல கருத்துக்கள் போய் அவங்களுக்கு போய் சேரணும், நன்மை தீமை அவங்களுக்கு புரியணும், நல்ல மனிதனாக இருக்கணும் அப்படின்றது நாங்கள் எல்லா நாடக கலையில போய் ஆட சொல்லலாம் நல்ல கருத்துக்கள் சொல்லி நல்லா சிரிக்க வைப்போம். நான் நாடக ஆட்டு வெளியே வந்து வர சொல்ல எல்லாம் சிரிப்பாங்க, அவர் தான் அந்த வேஷம் போட்டாரு, அந்த பேய் வேஷம் போட்டாரு அப்படி மொத்த பேரும் சிரிப்பாங்க.
சிலர் வந்து காமெடி ரசிப்பாங்க, சிலர் வந்து ராகத்தை ரசிப்பாங்க, சிலர் வந்து வசனங்கள் ரசிப்பாங்க. அதுபோல் எல்லாமே வந்து உக்காஞ்சிருப்பாங்க. இப்போ காமெடியே இல்லாத கதை மட்டும் வரணும், அதை கேட்குற அவங்களுக்கு மட்டும்தான் பிடிக்கும், நல்லா நாங்கள் சொல்லுவாங்க. அப்போது வந்து காமெடியையும் இந்த டான்ஸையும் ரசிக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, நல்லாவே ஆடல அப்படின்னுவாங்க. அதனால் வந்து இப்போ வந்து காமெடியெலாம் கொஞ்சம் நிறைய காமெடி நிறையா ஆனதுனால கொஞ்சம் கதை சுருக்கெல்லாம் நிறைய வரும்.
கதை சுருக்கம் கதை சுருக்கம் இல்லை, பாடல்லாம் அதாவது ஒரு சில பாடல்லாம் தள்ள வேண்டியது வரும். முக்கியமான பாடல் மட்டும் எடுத்துக்கின்னு இப்போது காமெடினா காமெடி ஒரு நைட்டுக்கு வந்து காமெடி வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் காமெடி காமெடிக்குன்னு போயிடும். அப்போது வந்து அந்த ரெண்டு மணி நேரம் பாட்டெல்லாம் வந்து ஒரு ஒரு சில பாட்டு தேவையில்லாத பாட்டெல்லாம் தள்ள வரும். அதை தான் சொல்கிறது. இப்போ அப்போது அந்த காலத்து பழைய ஆளுங்க சொல்லுவாங்க, இப்போ ஆடுறோம்ல அப்போ போய் ஆ அந்த பாட்டு பாடல இந்த பாட்டு பாடல அப்படின்னு. அப்போ நீங்கள் என்ன ஸ்கூல் பசங்க மாதிரி படிச்சுட்டு ஒப்பிச்சிங்க இருந்தீங்க, காமெடிலாம் கிடையாது, அதனால் மொத்தம் பாடிங்க இருந்தீங்க. இப்போ வந்து காமெடி டான்ஸு அதனால் வந்து இப்போ அவங்க பாட்டு பாடிட்டு உடனே வசனம் பேசுவாங்க. இப்போ நம்ம பாட்டு பாடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் டான்ஸ் போடுறோம். அப்போ பாட்டு பாடிட்டு உடனே வசனம் பேசுவாங்க. அப்போ வந்து அந்த எட்டு மணி நேரத்துக்கு அது சரியாக போயிடும். இப்போ நம்ம ஒரு நிமிஷம் பாட்டு பாடிட்டு அஞ்சு நிமிஷம் டான்ஸ் போடுறோம். அந்த அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகுது. அப்போ அந்த நேரத்தில் பாட வேண்டிய பாட்டு வசனங்கள்லாம் கொஞ்சம் காலம் தள்ளி போயிடும். அதனால் எங்களுக்குள்ள அதாவது இந்த கூத்தா இதில் வந்து முக்கியமான பாட்டு மட்டும் எடுத்துக்கின்னு கொஞ்சம் தேவையில்லாத இதெல்லாம் தள்ளிட்டு அந்த அளவுக்கு பாடுவோம்.
கூத்துல எங்களாக ஒரு குழுவா நடிச்சவங்க, அந்த நடிச்சவங்க அவங்கவுங்க ஒரு வேலை வந்துச்சு போயிட்டாங்க. நான் மறுபடியும் இந்த கூத்தை எப்படியும் மூமெண்ட்டாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பப்பன் வேஷத்துல என்னை சிறப்பாக நடிச்சதுனால அடுத்த கம்பெனியில் என்னை கூப்பிட்டாங்க. அதாவது புதுப்பட்டு ஆனந்த முருகன் நாடக சபாவில் அங்கே போயிட்டு இந்த பப்பன் ஆக்டிங் நல்லா நடிச்சதுனால இன்னொரு கம்பெனி கூப்பிட்டாங்க. அதாவது கமலகண்ணவாதியார் கம்பெனின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியில் போய் நல்ல சிறப்பான முறையில் நடித்தா என்னை விடுறதுக்கே ஆசை இல்லை. அங்கேயும் வந்து ஒரு ஏழு வருஷம் நடிச்சுங்க. அங்கே முடிச்சுட்டு அது வரையும் மேற்கு, அதாவது வேம்பாக்கம் கோபால் நாயக்கர் கம்பெனின்னு சொல்லிட்டு அங்கே வந்து என்னை வற்புறுத்தி கூப்பிட்டு போனாங்க. அந்த இடத்துல போயிட்டு அதாவது வேஷமும் கொடுத்தாங்க. கொடுத்தாலும் இந்த வேஷத்தை விட இந்த பப்புனு வேஷம் நல்லா ஆறுன்னு சொல்லிட்டு எனக்கு பப்புனு வேஷம் கொடுத்தாங்க. அங்கேருந்து நான் செய்தால் காஞ்சிபுரம் கட்டக்கூத்து சங்கம்னு ஒரு சங்கம். அந்த இடத்துல வந்து எனக்கு இந்த வெறியாட்டுன்ற கூத்து, மாய குதிரைன்ற கூத்து, இந்த கூத்துலாம் மகாபாரத காவியம் ஒரே ஒரு நாள் இரவுல மகாபாரதம் ஆரம்பம் முடிவு இந்த கூத்துல எனக்கு வேஷம் கொடுத்தாங்க. சில சின்ன வேஷம் கூட கொடுத்தாங்க. அந்த வேஷத்தை நடிச்சு பார்த்துட்டு உடனே வெளிநாட்டுலாம் கூட லண்டன் ஆம்ஸ்ட்ராங்கில் எடுத்து போயிட்டு என்னை நடிக்க வச்சாங்க. அங்கெல்லாம் வந்து நம்ம மொழி தெரியாது.
அதாவது அவங்கெல்லாம் இங்கிலீஷ் தான், ஆனால் இருந்தாலும் தமிழ் நடித்தோம். என்னுடைய ஆக்டிங், அதாவது ஸ்டைல், அந்த ஸ்டைலாக காட்டுறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாடகம் முடிஞ்சதும் என்கிட்ட ரொம்ப பேர் வந்து அன்பா வார்த்தை அவங்க அவங்க பேசுகிறாங்க, எனக்கு பேச தெரியல. அன்பா வந்து முத்தம் கொடுக்குறதும் சிரிக்கிறதும் கை குலுக்கிறதும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி தான் இன்னைக்கு வரையும். அதாவது ஸ்டைல் ஒன்று, ஏதோ இந்த உடல் அந்த, அதாவது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஆரம்பித்த மாதிரி அதே போல உடலும் இன்னும் இந்த அறுபத்தெட்டு வயசுலையும் அந்த உடல் கட்டுப்பாடோடு இருக்கிறேன். இந்த கட்டுப்பாடோடு இருக்கிறதுனால தான் இன்றைக்கும் நான் நடிக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது.
ஓஹோ அடி சிங்கார பட்டுக்காரி செவந்த காலு பெட்டுக்காரி மங்காத சேலகாரி மஞ்சள் சிரிப்புக்காரி வங்காள தேசம் ஒரே வராயா அல்லது பெங்களூரு பிடிக்க அடிமண்டலூரும் போகணும்னா பெரிய ரயில் ஏற வேணும். அங்கும் இங்கும் பார்க்காத போல் அரக்கோணம் போய் சேர வேணும். இந்த அதிசயத்தை என்ன சொல்வேன் கண்ணாச்சி, ரயில் ஆறு மணிக்கு வந்துடுமே சீமாச்சி.
உண்மையாகவே நான் போலீஸ் ஆகணும் தான் சின்ன வயசுலேருந்தே. என் என் எண்ணெல்லாம் மொத்தம் போலீஸ் தான். இந்த கூத்து வந்து பன்னெண்டு வயசில் கற்றுக்கணும் பாருங்க. இந்த கூ அதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போனால் ஃபஸ்ட்டு அதான் வேண்டுவேன், நான் நல்லா படிக்கணும், போலீஸ் ஆகணும். இந்த கூத்து வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் விட்டேன். நான் நல்லா கூத்தாடணும், எல்லா ஊருக்கும் நான் போகணும், நான் நல்லா பேர் எடுக்கணும், நான் நல்ல ஒரு வாத்தியார்னு பேர் வரணும், அது மாதிரி வேண்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன்.
டேய், என் தம்பி செத்துட்டானே அதே கவலையா இருந்தேன்.
மூஞ்சி உம்பளா மூஞ்சி பாட்டு போயிடணும்.
என் புள்ளைய பார்த்த பார் அந்த பயமே போயிடுச்சுடா.
அப்ப மூஞ்சி பளிச்சுன்னு இப்ப வெளிச்சமாயி போச்சு முகம்.
ஏய், டேய், என்னுடைய குலம் தலைக்க வந்த.
சின்ன வயசுல எங்கள் பாட்டங்காலத்தில் ஆடியிருக்காரு, எங்கள் அப்பா ஆடியிருக்காரு, ஆஞ்சநேயர் ஆடியிருக்காரு, தர்மர் ஆடியிருக்காரு எங்கள் அப்பா. அதனால் அவர் ஆடிய அதாவது சின்ன வயசில், அதாவது எட்டு வயசு இருக்கும், எங்கள் அப்பா தெருவில் தெரு தெருவாக கூத்தாடிருப்பாங்க. எங்கள் ஊரில் சாமி திருவிழாவுக்கு நிறைய ஆடுவாங்க. வேஷம் கட்டின்னு என்னென்னமோ வேஷம் சொல்ல முடியாது, அந்த வேஷம் என்னென்ன வேஷம்னே சொல்ல முடியாது. அதுமாரி வேஷம் கட்டின்னு நிறைய ஆடுவாங்க. அந்த ஆர்வத்தில் தான் நான் கூத்தே ஒரு காலத்தில் கற்றுக்கினது. வெறும் தென்னங்கீத்து வச்சு கூத்து கற்றுக்கின்னு, தென்னை ஓலையை வந்து முடியாக வச்சு கூட கற்றுக்கின்னு கூத்தாடிருக்கேன். கூத்துன்னு சொன்னால் அது உண்மையாக சொல்கிறேன், சின்ன வயசில் கூத்து கற்றுக்கிட்டு இன்றைக்கும் இந்த வயசுலேயும் கூத்து ஆகணுன்ற ஒரு எண்ணமும் எனக்கு இருக்குது. கூத்து கலைஞ்சதே கடவுளே இல்லைன்ற அளவுக்கு போயிடும். கூத்து தான் முக்கிய காரணமே நாட்டுக்கு.
ஒரு குடும்பத்தை கூட கூத்துல கூத்தை பார்த்துட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் குடும்பம் நல்லாயிருக்கும். ராத்திரி பொன்னூரி பட்ட பாடு தெரியாதா, அது மாதிரி போயிடும் குடும்பம். பேசாத இருங்க ஏங்க, அது மாதிரிலாம் வேணாங்க, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணுங்க அப்படின்னு நிறைய பேர் காதில் பேசியிருக்காங்க. ஏன்டாப்பா அக்கு போர் ராத்திரி இரணியான்னு ராத்திரி துரியோதனான்னு அவன் தான் கதி எனக்கு. நம்மளாம் ஏன்டா அந்த சொத்துக்கெல்லாம் ஆசைப்படணும், அதெல்லாம் வேணாம். குடும்பம்னு பாரு, அதிகமாக வேறு வேலைக்கெல்லாம் போகாத, கெட்ட வேலைக்கெல்லாம். குடும்பத்தை பாருப்பா, குடும்பத்தை பார்த்தா ராத்திரி கூத்தானாங்களே பார்க்கல, எவன் நல்லவன் எப்படி இருந்தான் கெட்டவன் எப்படி இருந்தான் அப்படிலாம் எவ்வளோ பேர் சொல்கிறாங்க பெரியவங்க, பிள்ளைங்களுக்கோ மற்றவங்களுக்கோ. அதெல்லாம் வந்து கூத்து வந்து வாழ வைக்கிறது தான் கூத்தே, கெடுக்கிறது இல்லை கூத்து.
இப்போ வந்து அடுத்து உன்னுடைய சொத்துக்கு ஆசைப்பட்டால் அவங்களுடைய நிலைமை என்ன? அதுபோல் அதாவது வந்து ஒருத்தரை துரோகம் பண்ணி நம்ம வாழ்ந்தால் அவங்களுடைய நிலைமை என்ன? அதே மாதிரி இப்போ நம்ம ராமாயணம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ராவணன் வந்து சீதையை சிறை எடுத்துட்டான். ஏன்னா ராமனுடைய மனைவி, அடுத்தவங்களுடைய மனைவி ராவணன் ஆசைப்பட்டு சிறை எடுத்தான். கடைசியில் வந்து அவனுடைய நிலைமை இப்போ அந்த பெண்ணால் தான் அவனுக்கு வந்து அழிவு காரணம். சீதைன்ற பெண்ணை ஒரு சிறை எடுத்ததுனால அவன் செத்துட்டான், கொன்னுட்டாங்க அவன். அப்போ வந்து மக்கள் இதை இந்த கலையை பார்க்க சொல்ல, இதை நம்ம நாடகமாக சொல்ல, ஓஹோ அப்போ ஒரு அதாவது வந்து அடுத்தவங்களுடைய மனைவி அவங்க மேலே வந்து ஆசைப்பட்டால் அவங்கள வந்து நம்ம இது பண்ணணும்னு நினச்சா நமக்கு வந்து இது ஒரு ஆபத்து, நமக்கு பிற்காலத்தில் வந்து ஒரு பெரிய தண்டனை இருக்குது அப்படின்னு மக்களுக்கு வந்து திருந்தி வாயறதுக்கு தான் இந்த கூத்துக்கலைன்னு ஒன்று ஏற்பட்டு. அதுபோல் வந்து மகாபாரதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா துரியோதனன், மகாபாரதத்தில் வந்து துரியோதனன் வந்து ஒரு முக்கியமான காப்பியம். இப்போ துரியோதன வேஷம் ஆடுறவங்களாம் பொதுவாகவே ரொம்ப ஏழைப்பட்டவங்க தான், கூரை வீட்டில் தான் இருப்பாங்க. ஆனால் அந்த அந்த ஒரு நைட்டு வந்து அந்த துரியோதன வேஷம் கட்டிக்கினா இருந்தது அவங்களுக்கு ஒரு பெரிய பெருமை. அந்த பெரிய ராஜா மாதிரி கட்டின்னு வந்து வந்து பப்புனு வேஷம் ஆடுறவங்கள ஜாட்டியில் அடிக்கிறது, ஏய் நான் பெரிய ராஜா. வீட்டுக்குள்ளே ஆயிரம் பிரச்சனை, அரிசி இருக்காது, ஒரு குழம்பு செலவு கூட துட்டு இருக்காது. ஆனால் அன்றைக்கி நைட்டு வந்து அவர் ஒரு பெரிய ராஜா, பெரிய பணக்காரர். அது ஒரு மன ஒரு சந்தோஷம்.
இந்த நாடகத்துக்கு வராத முன்னாடிலாம் வந்து சுற்றிக்கின்னு தான் இருந்தேன். பசங்க கூடலாம் சுற்றிக்கின்னு, அதுக்கப்புறம் அந்த குருவி அடிக்கிறது அதெல்லாம் ஒரு இதுவாக இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த நாடகத்துக்கு வந்து அதுக்கப்புறமா நல்ல ஒரு ட்ரெஸ் ப ட்ரெஸ் போட ஆரம்பித்தேன். நல்ல ஒரு பேர் எடுத்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் தம்பிங்களாம் மதிக்க ஆரம்பித்தாங்க. எங்கள் அப்பாவை நல்லா மதிக்க ஆரம்பித்தாங்க. அதே ஒரு சாப்பாடு கூட ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்போ நல்லா சந்தோஷமாக இருக்கிறோம். ஒரு பத்து ரூபா கையில் நிற்குது. நல்லா ஆளுங்க நல்லா ரசிக்கிறாங்க, நல்லா ரசிகர்லாம் இருக்கிறாங்க. ஸ்கூலுக்கெல்லாம் இருக்க சொல்ல ஒரு ஒரு சரியான ஒரு ட்ரெஸ்லாம் பண்ணின்னு போக மாட்டோம். இந்த நாடகத்துக்கு வந்து மூணு வருஷமும் நாடகம் ஆடிக்கின்னு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தேன்.
மகாபாரத்தை நல்லா விளக்கி சொல்லுவோம். ஒரு மனிதன் இப்படிதான் வாழணும், இப்படிதான் நடந்துக்கணும், ஒரு ஒரு கருத்து சொல்லுவோம். இப்போ துரியோ தர்மரை கட்டின்னு வந்துன்னு வச்சுக்கோ, அப்போ அந்த கருத்து சொல்லுவோம். நல்ல கருத்து. ஒரு பொறுமையான தர்மர் வந்து பொறுமையானவர், அவர் பொறுமையை கடைபிடிச்சதுனால தான் தம்பிமாரும் நாலு பேர் நல்லவராக இருக்கிறாங்க அப்படின்னு தர்மர் கருத்தை நாங்கள் சொல்லுவோம். பீம கட்டினவர் சொல்ல எங்க தர்மபுத்திர மகாராஜா பத்தி சொல்லுவோம். எங்களுடைய தமிழனுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு இருக்கிறோம். ஆனா பாஞ்சாலியை வந்து ஆஹ் துச்சாதன புலி முன்னூத்தி அறுபத்தி ஆறு வீதியில கூந்தலை பிடித்து இழுத்து வந்து மணிமா மேடையில் ஏற்றி வஸ்திர பங்கம் பண்ண சொல்லக்கூட எங்களுக்கு கோபம் வந்து நாங்க அடிக்கின்ற சமயத்துல தம்பிமார்களே பொறுன்னு சொல்லுவாரு. அந்த பொறுமைக்கு கடைபிடிப்போம். அது மாதிரி எல்லாம் பொறுமையை கடைபிடிக்கணும். முதல்ல வந்து ஒரு மனிதன் வந்து கோபத்தை அடக்கணும். சண்டை என்பது விரும்பக்கூடாது. ஒரு மனிதனா இருந்தா சண்டை விரும்பக்கூடாது அப்படின்னு நல்ல கருத்தெல்லாம் அந்த தெருக்கூத்து மூலமா வந்து நாங்க சொல்லுவோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நல்ல அறிவுரை எல்லாம் கூட சொல்றாங்க.